God is good all the time. எப்போதுமே கர்த்தர் நமக்கு நல்லவராகவே காணப்படுகின்றார். தேவன் விரும்புகின்ற காரியம் என்ன என்று சொல்லி கேட்டால் பரிசுத்தம். அவருக்கு சித்தமானது என்ன என்று கேட்டாலும் அதுவும் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாக இருக்கின்றது. ஸோ தேவன் நம்மக்கிட்ட அதிகமாக எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம் பரிசுத்தம். இங்கே தான் ட்விஸ்ட்டு. நம்மளால் பரிசுத்தமாக இருக்க முடிவதில்லை. வீணா பேசிடுறோம், வீணா சிந்திச்சிடுறோம், தேவனுக்கு விரும்பாத காரியங்களை செயல்படுகின்றோம், செய்கின்றோம், நடக்கின்றோம். ஸோ இதனால் ரொம்பவே நமக்குள்ளார பரிசுத்தம் இல்லாமல் போயிடுது. இந்த செல்லு அது ரொம்பவே பரிசுத்த குலைச்சல் ஆயிடுது. ஸோ இன்றைக்கு எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது? தினமும் இதற்கென்று போராட, இதற்கென்று ஒரு வைராக்கியம் பாராட்ட, இந்த பரிசுத்தத்திற்கென்று தேவ சமூகத்திலே காத்திருந்து அவர் ரத்தத்தால் கழுவுங்க. பரிசுமத்தான் பரிசுத்தமாக தான் வாழ முடியலை, அட்லீஸ்ட் பரிசுத்தம் உண்டாகும்படிக்கு அவர் ரத்தத்தையாலாவது கழுவும் பொழுது நம்ம நீதிமானாய் மாறுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஸோ மன்னிப்பாவது கேட்டு நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராய் கடந்து வர வேண்டும். அவ்வளோ முக்கியமாக இந்த பரிசுத்தத்தை ஏன் முக்கியப்படுத்துகிறேன் என்று சொன்னால், இதில் ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கின்றார். மூன்று வித ஆசீர்வாதங்கள் பரிசுத்தமாய் வாழும் பொழுது உண்டாகிறது. ஃபஸ்ட்டு மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். இது பயம் உண்டாகுது, நடுக்கம் உண்டாகுது. இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாக இருந்ததுனால சத்துருவுக்கு பயம் உண்டாயிடுச்சு. எங்களை கெடுக்கவா வந்தீங்க, நீங்க பரிசுத்தர் என்று சத்தமிட்டு சொல்லுகின்றான். ஸோ நாம பரிசுத்த வாழ்க்கை வாழுறோம்னா ஈஸியாக பிசாசுங்களை துரத்தலாம். அப்போ ஏன்னா அந்த பிசாசுகள் சத்துரு நம்மை கண்டு பயம் உண்டாகும்படிக்கு கர்த்தர் செய்கின்றார். ரெண்டாவதாக பரிசுத்தம் நம்மக்கிட்ட இருக்குதுன்னா சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டின் படிக்கு நமக்கு ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். அறுபத்தி ஆறு பதினெட்டு. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை அக்கிரமத்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். பரிசுத்தம் இருந்தா பதில் கிடைக்கும், அக்கிரம சிந்தை இருந்தா பதில் வராது. நிறைய பேர் நீங்க உங்க ஜபங்களிலே ஜெபிக்கும் பொழுது ஏன் பதில் கொடுக்க மாட்டேன்றார், ஏன் பதில் கொடுக்க மாட்டான்றார். நானே சில நேரத்துல அழுவேன், இயேசுவே எதற்காக நீங்க பதில் கொடுக்க மாட்டேன்றீங்க, இன்னும் எவ்வளோ நாள் நான் காத்துட்ருக்கணும், இந்த ஜெபத்திற்கு ஏன் நீங்க தாமதமா இருக்கீங்க, ஏன் மௌனமா இருக்கிறீங்க, அப்படிலாம் நான் ரொம்பவே வேதனையோடு ஜெபிப்பேன். அப்போ அக்கிரம சிந்தைகளினால நமக்கு நிறைய நேரத்துங்களில் பதில் கிடைக்காம போயிடுது. ஸோ சிந்தையில பரிசுத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். மூன்றாவதாக நமக்குள்ளார பரிசுத்தம் இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? அற்புத அடையாளங்கள் நடக்கும்.
எஸ், யோசுவா காலத்துல யோர்தானுக்கு முன்னாடி அவர்கள் வந்த பொழுது தேவன் அவங்களுக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கின்றார். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். ஸோ இந்த அற்புதத்திற்காக, யோர்தானாக பிரிய வேண்டும் என்ற ஒரு அற்புதத்திற்காக தேவன் அந்த இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டா பரிசுத்தம். உன் குடும்பம் நல்லா இருக்கணுமா? உன் குடும்பத்தில் அற்புத அடையாளங்கள் நடக்கணுமா? கண்டிப்பாக பரிசுத்தமாக இருக்க வேண்டியது. அசுத்தங்களோடு கூடவே வாழ்கின்றோம். ஸோ இதற்கெல்லாம் எதிர்த்து நிற்கவும் போராடவும் ஒரு மன வைராக்கியத்தை, பக்தி வைராக்கியத்தை, கிறிஸ்துவுக்கு பயப்படும் பயத்தை நம்ம கொண்டிருந்தோம் என்று சொன்னால் சத்துருவுக்கு பயம் உண்டாகும், நம்ம ஜபங்களுக்கு பதில் கிடைக்கும், நம்ம வீட்டில் அற்புத அடையாளங்கள் நடக்கும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless each and every one. Shalom.